மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இந்த மாநில அளவிலான அடைவுத் தேர்வுக்கான இந்த மீளாய்வு கூட்டத்தில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் திரு சிதம்பரநாதன் சார் அவர்களே, சிறப்புரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பள்ளி கல்வித்துறையினுடைய உயர் அதிகாரிகளுக்கும், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையை மெய்ப்பித்து காமித்து கொண்டிருக்கின்ற அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், குறிப்பாக இங்கே நாங்கள் உள்ளே நுழையும் பொழுது எங்களை வரவேற்று அழைத்து வந்த அந்த மாணவ செல்வங்களுக்கும், இந்த ஊரை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய நன்றிகள். ஏறத்தாழ ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக இந்த ஸ்லாஸ் ரிப்போர்ட்டுக்கான அந்த முழு ரிப்போர்ட்டும் வந்ததுக்கு அப்புறமேட்டு, இந்த சர்வேக்கான ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு பேராசிரியர் அன்பழகன் பள்ளி வளாகத்தில் அதுக்கான ஒரு ஆய்வு கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். என்னுடைய தலைமையில் நடைபெற்ற அந்த ஆய்வு கூட்டத்தில் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சிஓஸ் டிஓஸ் போன்றவர்களாம் அதில் கலந்து கொண்டார்கள். அந்த சிஓடிஓடம் நாங்கள் பேசும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு உங்களுடைய மாவட்டத்தில் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது, அதில் எங்கெங்கெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நமக்கு தேவைப்பட்டு கொண்டிருக்கின்றது, எங்கெல்லாம் இல்லை, எங்கெல்லாம் அதற்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று சார்ந்திருக்கின்ற பல கேள்விகள். கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் நமக்கான தேர்ச்சி விகிதம் என்று வரும் பொழுது பத்து பதினொன்று பன்னெண்டில் நாம் எந்த அளவுக்கு நாம் முன்னேறி இருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது பத்தாம் வகுப்பிலும் பதினொன்றாம் வகுப்பிலும் இன்றைக்கு மூன்றாவது இடம் ஐந்தாவது இடம் என்று பிடித்திருக்கின்ற இந்த மாவட்டத்திற்கு முதலில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அங்கே நான் தெரிவித்துக் கொண்டேன். அதே போன்று பன்னிரெண்டாம் வகுப்பில் அது கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் ஒரு ரெண்டு சதவீதத்தில் அது குறைந்திருக்கிறதாக அவர் சொன்னபோது அதற்கான காரணம் கேட்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக சவாலாக சொன்னது இந்த ஆங்கில பாடம் சார்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயத்தை அவர் எழுப்பினார். ஆக இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, குறிப்பாக ஒரு டிராப் அவுட் நடக்கிறது. இந்த டிராப் அவுட்டுக்கு சார்ந்து நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறீங்க, மீண்டும் எத்தனை பிள்ளைங்களை நீங்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தீங்க, இந்த கல்வியாண்டில் எத்தனை குழந்தைங்கள் என்ரோல்மெண்ட் ஆயிருக்கு, எந்தெந்த ஸ்கூலில் ஒரு குழந்தை கூட சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது என்று பல்வே பலவிதமான கேள்விகள்லாம் அவர்கிட்ட நான் கேட்டோம்.
பெர்ஃபார்மன்ஸ் வைஸ்ன்னு வரும்பொழுது இந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் பல்வேறு போட்டிகள்லையும் சரி, அது நேஷனல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்க சாதனை படைத்ததெல்லாம் இங்கே அவங்க எடுத்து சொன்னது, கலை திருவிழாவில் வெற்றி பெற்றது என்று மகிழ்ச்சியெல்லாம் அவர் பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நான் உட்கார்ந்தது இரண்டு நாட்கள் நடைபெற்ற அந்த ஆய்வுக் கூட்டத்தில் ஒரு சிஓ கூட தங்களுடைய தலைமை ஆசிரியர்களை விட்டு கொடுக்காம பேசினதை என்னால் கண்கூடாக என்னால் பார்க்க முடிந்தது. அதற்கு காரணம் உங்கள் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை. அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய சிஓவாக இருந்தாலும், எங்களுடைய உயர் அதிகாரிகள், அது டிஓவாக இருந்தாலும், அது பிஓவாக இருந்தாலும், பிஆர்டிஎஸ்ஆக இருந்தாலும், நீங்களும் அவர்களை விட்டு கொடுக்காமல் வரும் ஆண்டில் நீங்கள் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸில் அதை நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய பணிகள் இருந்திட வேண்டும் என்பதற்காகத்தான். வேறு ஹெட் குவார்ட்டர்ஸில் மட்டும் உட்காந்தா சரி வராது, நாம் நேரடியாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நாம் சென்றிட வேண்டும் என்று இன்றைக்கு இருபத்தி நாலாவது மாவட்டமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களை உங்களை தேடி இன்றைக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். ஒவ்வொரு மாவட்டத்திற்குன்னு ஒரு சில சேலஞ்சஸ் இருக்குது. அந்த சேலஞ்சஸ்லாம் கடந்து இன்றைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு விதத்தில் இன்னைக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மறுக்க முடியாது. நம்ம ஒரு மாவட்டம் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்துச்சுன்னா ஒரு மாவட்டம் முப்பத்தெட்டாவது ரேங்க்ல கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும். எல்லா மாவட்டமும் ஃபர்ஸ்ட்ல வந்துச்சுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய உழைப்பை செலுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. இது ஆய்வு கூட்டமாக இருந்தாலும் இங்கே வந்து உங்களை கை நீட்டி உங்களை குறை சொல்வதற்காக நாங்கள் வரவில்லை. உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்திட வேண்டும். அந்த ஊக்கத்தை பெற்ற நீங்கள் அடுத்த ஸ்லாஸ் ரிப்போர்ட்னு வரும்போது தூத்துக்குடி மாவட்டத்தை உங்கள் அனைவரும் நான் பாராட்டுவதற்காக வருவதாக அது அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டத்தில் நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இன்னைக்கு ஒவ்வொரு விதத்திலையும் குறிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளாக்ஸாக புதூர், விளாத்திக்குளம் இருக்கின்றது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆவரேஜாக இருக்கக்கூடியது உடன்குடி இருக்குது, ஆழ்வார் திருநகர், சாத்தான்குளம் இருக்கின்றது. இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சால் நல்லா பெர்ஃபார்மிங் பிளாக் உள்ளுக்கு நீங்களும் வந்துடலாம். To be improved Ottapidaram, Karungulam, Thoothukudi rural, Kovilpatti, Srivaikuntam, Tiruchendur, Thoothukudi urban, Kayathar. கொஞ்சம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக முன்னேற்ற பாதைக்கு உங்களால் வந்துவிட முடியும். அதை நீங்கள் செய்திட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்லாஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது வெரி ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணியிருக்கிறோம். இதோடைய சாம்பிள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது குழந்தைகள் நம்ம எடுத்திருக்கோம். மூணாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு என்று tamilnadu வில் எந்த பள்ளிக்கூடம் விட்டு போகாமல் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் மூணு அஞ்சுனா ஒரு இருபது குழந்தைங்க, எட்டாம் வகுப்புனா ஒரு முப்பது குழந்தைங்கன்னு ஒரு கிளாஸுக்கு நம்ம எடுத்து இதை நாம் அசஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே பேசி நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் ஒன்று தெளிவாக ரொம்ப எனக்கு பெருமையாக இருந்தது என்னவென்று சொன்னால், அந்த அக்செப்டன்ஸ் உங்க எல்லாத்துக்குமே இருக்கு. ஆமாம் சார், கணக்கு பாடத்துல என் பிள்ளை கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறான், ஆங்கிலத்தில் கொஞ்சம் வீக்காக இருக்கிறான், சயின்ஸில் கொஞ்சம் வீக்காக இருக்கிறான், இது சார்ந்து இந்தந்த திட்டம்லாம் நாங்கள் செய்யலான்ட்டு இருக்கின்றோம், ஸ்லோ லேர்னர் சார்ந்து சில திட்டங்கள் நாங்கள் கொண்டு வரலாம் இருக்கிறோம் அப்படின்னு அந்த அக்செப்டன்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுவே பெரிய விஷயம் தான். நீங்கள் அக்செப்ட் பண்ணாலே போதும், நாங்கள் கொடுக்குற ஆக்ஷன் பிளானை நீங்கள் கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. மேபி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு உங்களுக்கு வெளிப்படுத்த தெரியாமல் இருக்கலாம், இங்கே சொல்ல தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இங்கே சொல்ல தெரியாமல் இருந்தது என்று சொன்னாலும் நீங்க அது ஒரு ஆக்ஷனா காட்டுங்க. நீங்க எல்லா டீச்சர்ஸாலும் மனசுட்டு எனக்கு கரெக்டாக நாங்கள் என்ன பண்றோங்கிறத கட கட கடன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். தயவுசெய்து அந்த இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை, நமக்கான ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், என்னுடைய துறையில் இருந்தவர் இன்றைக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்திருக்கார். எந்த அளவுக்கு அவர் நுணுக்கமாக மெட்டிகுலஸாக ஒவ்வொன்றையும் ஆராயக்கூடியவர் என்பதை நான் நன்கு அறிந்தவன். ஆனால் தான் அவர் பேசும்போது கூட மாநில அளவில் நம்ம பெருமையா இருக்கிறோம், ஆனால் ஸ்லாஸ் நம்ம இப்படி இருக்கிறோமே, அதை பெருமைப்பட முடியாது என்று ஒரு ஆதங்கத்தோடு இன்னும் ஒரு பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்திருக்கின்ற ஒரு அதிகாரி போன்றே இன்றைக்கு அவர் உரையாற்றியிருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்ம கிடைக்கும் பொழுது இது யாரும் தனிப்பட்ட முறையில் ஒரு விருப்பு வெறுப்புல உங்களை வந்து திட்டுறதோ அல்லது குறை சொல்வதற்காக அல்ல. நம்ம அனைவரும் டீம் ஒர்க் தான். நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைத்தால்தான் இந்த மாவட்டத்துக்கு பெருமை, ஒரு கலெக்டருக்கு பெருமை, ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அமைச்சருக்கு பெருமைனா அது தனிப்பட்ட இங்க ஒரு ஆளுக்காக கிடையாது. அது ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாத்துக்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை தரக்கூடியதாக அது அமைந்திட வேண்டும் என்கின்ற ஒரு ஆதங்கம். ஆக அந்த விதத்தில் நீங்க வருகை தந்த நீங்க உள்ளபடியே இன்னைக்கு ஸ்டேட் லெவலில் பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணியிருக்க நீங்க. நம்முடைய ஸ்லாஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டாவது இடத்தில் நாம் இருக்கின்றோம். அதை நாம் எப்படி சரி செய்ய போகிறோம்? இங்கே பேசிய நம்முடைய டயட் பிரின்சிபல் இன்னைக்கு அது சார்ந்து என்ன ஆக்ஷன் பிளான் அதெல்லாம் ரொம்ப அழகாக இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார். ஸோ எல்ஓ அப்படிங்கும்போது உதாரணத்துக்கு இப்போ டி டூ ஜீரோ செவன் அப்படின்னா அது நமக்கு தெரிய வேண்டியது, பிள்ளைங்கள்ட்ட தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. எல்ஓ பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் பிள்ளைங்களுக்கெல்லாம் கிடையாது. எல்ஓ அப்படிங்கிறது அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் நமக்கும் தெரிஞ்சக்கூடியதாக மட்டும்தான் இருக்க வேண்டும். டூ ஜீரோ செவன் என்ன தெரியுமா சொல்லுது, ஃபைவ் ஜீரோ ஃபைவ் என்ன தெரியுமா சொல்லுது, எயிட் ஜீரோ ஃபைவ் என்ன தெரியுமா சொல்லுது, பிள்ளைங்களுக்கு அது தேவையில்லை. இன்னைக்கு சொன்னாங்க அந்த லோ ஆர்டர் திங்கிங்லேருந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கிட்டத்தட்ட மூணு சொல்லியிருக்கீங்க. மிடில் ஆர்டர்லேருந்து ஹையர் ஆர்டர்லேருந்து எல்லாமே சொல்லியிருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் அந்த ரிமெம்பர் பண்ணக்கூடிய அந்த குழந்தைங்க எப்படி ரிமெம்பரிங்கோட இருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே எடுத்து சொல்லுங்க. அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் சார்ந்து வருகிறது, அதை எப்படி அதை அப்ளை பண்ண வேண்டியது எனக்கு வருகிறது, அப்புறம் எப்படி அனலைஸ் பண்ணுறீங்க, எப்படி எவாலுவேட் பண்ணுறீங்க, எப்படி கிரியேட்டிவாக அதை கொண்டு போறீங்களோ ரொம்ப அழகாக அதை பிரித்து காமிச்சிருக்காங்க. அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமா?
போற போக்கில் அவசரத்தில் நாம் இன்னைக்கு என்னோட டார்கெட் இன்னைக்கு இந்த பாட இந்த சப்ஜெக்ட்ல இந்த பாடத்தை நான் எடுத்துட்டு முடிக்கிறது என் டார்கெட் என் டார்கெட் முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு நம்ம போக போறோமா? அல்லது அந்த லேர்னிங் அவுட்கம் வெறும் அப்ஜெக்டிவை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருந்த நாம இப்ப வெறும் லேர்னிங் அவுட்கம்மை பத்தி மட்டும் இன்னைக்கு பேசுற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது சார்ந்து நம்முடைய கவனத்தை நாம் செலுத்திக்கிறோமா? லெசன் பிளான் வரும்போது பாடத்தை சும்மா நடத்திட்டு போயிடுறாங்களா? இல்ல லேர்னிங் அவுட்கம் என்ன சொல்லுது அதை சார்ந்து நம்ம பாடம் எடுக்க போகிறோமா? இங்க பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க, இந்த கொஸ்டினிங் ஸ்கில்ஸ் நீ ரொம்ப ரொம்ப தேவை. அது காம்ப்ரஹென்ஷன் எங்கள் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கு சார், பத்து வரி இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு வரியை படிச்சுட்டு அவன் பாட்டு ஆன்சர் பண்ணிட்டு போயிடுறான் அப்படின்னு கூட நீங்க சொன்னீங்க. ஸோ நமக்கான ஒரு மிகப்பெரிய கேஸ் ஸ்டடியாக இந்த ஸ்லாஸ் நம்ம பார்க்கணும். நான் ஏன் கேஸ் ஸ்டடின்னு சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கே சில ஆச்சரியம் இருக்கு சார், எப்படின்னே தெரியல சார், எங்கள் பையன் நல்லா படிப்பான் சார், இந்த ஸ்லாஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சார் தெரியுது என் பையனுக்கு ஏதோ ஒரு புரிதல் இல்லை போல இருக்கு சார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த ரிப்போர்ட் நம்ம கைக்கு வந்துருச்சு அப்படின்னா அடுத்தது நாம் என்ன செய்ய வேண்டும்? இது என்ன வெறும் tamilnadu க்குன்னு கொடுத்த ரிப்போர்ட்டா, இல்லை தூத்துக்குடி மாவட்டத்துக்குன்னு கொடுத்த ரிப்போர்ட்டா, அல்லது தூத்துக்குடியை சார்ந்திருக்கின்ற கயத்தாருங்கிற ஒரு பகுதிக்கு மட்டும் கொடுத்த ரிப்போர்ட்டா? ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டோம், இண்டிவிஜுவல் ஒவ்வொரு ஸ்கூலும். இப்போ நாங்கள் கூப்பிட்டு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறதை காட்டிலும் அஸ் ஹெச்எம்மா நீங்கள் இந்த சப்ஜெக்ட் சார்ந்துக்கிற டீச்சர்ஸை உட்கார வச்சு இது மாதிரி என்ன பண்ணலாம், இப்படி ரிப்போர்ட் வந்துருச்சு, ஆனால் அந்த பையன் நல்லா தான் படிப்பான், என்னன்னு தெரியல, இதுல அவனுக்கு அப்போ அவனுக்கு ஏதோ புரிதல், அவனுக்கு வந்து ஒரு குறைபாடு இருக்கின்றது. ஒன்று டு எட்டு வரைக்கும் all pass, no detention policy வச்சிருக்காங்க, நம்ம சும்மா இருந்துட முடியாது. மூணாவது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்க மூணாம் வகுப்புல படிக்க வேண்டியதை படித்து விட்டு தான் நாலாம் வகுப்புக்கு போகுதா அப்படிங்கிறத உறுதி பண்றதுக்கு ஒரு அசஸ்மெண்ட் தேவைப்படுது பார்த்தீங்களா? அதுதான் நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் நமக்கு கொடுத்துருக்குன்ற அந்த ஸ்லாஸ் சர்வே. ஸோ இந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது இது சார்ந்து நமக்கு என்ன உணர்த்தி இருக்குது அப்படிங்கிறது முதல்ல நாம உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சரி, அப்போ இந்த இடத்துல ஏதோ கேப் இருக்கு, இந்த கேப்பை ஃபில் பண்ண வேண்டும் சொன்னா இப்படி நம்ம உற்சாகப்படுத்தி ஆகணும் நம்ம டீச்சர்ஸ் அப்படின்னு கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக இருக்கக்கூடிய ஹெச்எம்ஸ் நீங்கள் ஒவ்வொருவரும் தான் முடிவு செய்ய வேண்டும். ஒவ்வொருத்தரும் பள்ளி வளாகத்தில் உள்ள போயிட்டீங்கன்னா பள்ளி வளாகம் என்பது முழுமையாக உங்களுடைய கட்டுப்பாட்டில் வர வேண்டும். அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸாக இருந்தாலும், அங்கே இருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும், நம்முடைய பள்ளி வளாகத்துக்குள்ள யார் உள்ள வரா யார் வெளியில போறா ஏறத்தாழ த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ்ல உங்களுடைய பார்வை இருந்து கொண்டே தான் ஆக வேண்டும். புதுசா டிஓ அல்லது சிஓ அல்லது கலெக்டரோ திடீர்னு வந்து உங்களை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதை நீங்களே செஞ்சுட்டு போகலாம். பீயிங் ஹெச்எம் நீங்களே ஒவ்வொரு கிளாஸ்க்கு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக கூட ஒரு கேள்விகள் கேட்கலாம் பிள்ளைங்க கிட்ட. அது சார்ந்த ஒரு ரிவ்யூ மீட்டிங் உங்களுடைய சப்ஜெக்ட் டீச்சர்ஸோட நீங்கள் உட்காந்து பேசலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்த ஸ்லாஸ்ல சார் மாநில லெவலில் பொதுத் தேர்வில் மட்டும் நாங்கள் டாப் இல்லை சார், ஸ்லாஸ்லேயே நாங்கள் டாப் சார் அப்படின்னு நீங்கள் உங்களால் கண்டிப்பாக சொல்ல முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு tamilnaduடைய முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறைக்கு என்னென்ன செய்யணுமோ அட் the maximum எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் நாளைக்கு கூட நம்முடைய துறை சார்ந்திருக்கின்ற நகரப்பகுதியில் இருக்கின்ற எய்டட் ஸ்கூலுக்கு இன்னைக்கு காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்த போகிறார் tamilnaduடைய முதலமைச்சர். இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் யாரும் சிந்திக்காத திட்டத்தெல்லாம் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். நினைச்சு பாருங்க கொஞ்சம்.
ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை உள்ள கூட்டிட்டு வரணும். சரி, பிள்ளைங்களுக்கு பல விதமான சோசியோ எக்கனாமிக் பேக்ரவுண்ட், பல விதமான பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க. சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம ஒன்று செய்யலாம். சரி, காலை உணவு திட்டத்தை கொண்டு வரலாம். பிள்ளைங்களை உள்ள கொண்டு வந்துட்டோம். சரி, பிள்ளைங்களுக்கு உள்ள கொண்டு வந்துட்டோம், வயிறார நம்ம இன்னைக்கு சோறு போட்டுட்டோம், பசி ஆட்டிட்டோம், அறிவு பசி எப்படி கொடுக்க போறோம்? சரி, எண்ணம் எழுத்தும் திட்டத்தை முழுமையாக கொண்டு போவோம். எல்லா பக்கத்துலையும் ஒன்றாம் வகுப்புலேருந்து மூணாம் வகுப்பு வரைக்கும் இருந்தது, இப்போ ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு போய் எண்ணும் எழுத்தும் திட்டம், activity based learning, object based learning, ஒரு பொருளை காட்டி பாடம் நடத்துவது அந்த குழந்தைங்களுக்கு, ஒரு பாட்டு பாடி பாடம் நடத்துவது, ஏன் நடனம் ஆடி கூட பாடம் நடத்துவது, குழந்தைங்களுக்கு புரிய வேண்டும் என்ற விதத்தில் அதை செஞ்சிட்டோம் இப்போ நம்ம. சரி, இதை மட்டும் செஞ்சிட்டோமே, அடுத்தது ஆறு டு எட்டு இருக்கக்கூடிய ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு என்ன பண்ண போறோம், திறன் அப்படிங்கிற திட்டத்தை இப்போ கொண்டு வந்துட்டோம் இப்போ நம்ம. ஸோ ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்ம திங்க் பண்ணணும். டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற திட்டத்தை இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம் நம்ம. சரி, குழந்தைங்களுக்கு கஷ்டப்பட்டதை புரிய வைக்க வேண்டியதா இருக்குது, இன்னும் அந்த குழந்தைங்களுக்கு புரியவே இல்லையா. சரி, மணற்கேணின்னு என்கின்ற ஒரு செயலி இருக்கின்றது, டூ டி டைமென்ஷன் அந்த குழந்தைங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி அதையும் காமிச்சிட்டோம். இதெல்லாம் காமிக்கிறதுக்கு நமக்கு ஒரு டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம் வேணுமே. ஏறத்தாழ இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கும் ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்துட்டோம். சார், ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்தீங்க சார், ஆனால் இன்டர்நெட் இஷ்யூ இருக்குது சார், பென் டிரைவையும் கொடுத்துட்டோம். ஸோ உங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு என்னென்ன தேவை என்பதை எல்லாத்தையும் நம்ம வந்து முழுமையாக நம்ம கொடுத்துருக்காரு tamilnadu ட்டோட முதலமைச்சர். ஹை ஸ்கூலுக்கும் ஹை செகண்டரி ஸ்கூலுக்கு மட்டும் இருந்த ஹைடெக் லெவல் மிடில் ஸ்கூல் லெவலையும் கொண்டு வந்துட்டோம். இப்போ அந்த மாதிரியான ஸ்கூல்ஸ்க்கும் கிட்டத்தட்ட ஒரு ஸ்மார்ட் போர்டுனாச்சும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த பணி. ஸோ டெக்னாலஜி வைஸ் இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து என்னென்ன தேவை எல்லாத்தையுமே கொடுத்துருவோம். நீங்களும் கஷ்டப்படாமல் நினச்சி பாருங்க, நீங்களாம் களத்தில் எவ்வளோ அனுபவம் வாய்ந்தவர்கள் இத்தனை ஆண்டு காலம். நீங்கள் ஒரு காலத்தில் ஒரு உதாரணம் காமிச்சு பாடம் நடத்துகிற மாதிரி அன்னைக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க. நாம் ஏதாச்சும் ஒன்று சொன்னோம்னா வீட்டில் போய் செல்ஃபோனில் பார்க்குறாங்க, கூகுளில் பார்க்குறாங்க, நம்ம டீச்சர் இங்கே நடத்துனது உண்மைதானா சரிதானான்னு பார்க்குற அளவுக்கு நீங்கள் பிள்ளைங்க வந்துட்டாங்க இன்னைக்கு. ஆக இன்னைக்கு இருக்க அந்த ட்ரெண்டுக்கு நம்ம எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பாடம் நடத்த போகிறோம்? வெறும் பிள்ளைங்களை மக்கப் பண்ணிட்டு நம்ம மார்க் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு பெருமை தேட்டி பெருசாக ஒரு ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டை வெளில வச்சுட்டு அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற கலெக்டரும் அந்த ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்களும் பெற்றவங்களும் பிள்ளைங்களும் நல்லா பெருமை சேர்த்துட்டாங்க மட்டும் போதுமா? நாளைக்கு அந்த குழந்தைங்க ஒரு போட்டித் தேர்வுக்கு போனால் என்ன பண்ணுவாங்க? ஸோ அந்த புரிதல் தன்மையை நம்ம எப்பொழுது உருவாக்க போகிறோம்? ஆக கேட்கக்கூடிய கேள்விகள். சார், நீங்க நாங்கள் பாடம் நடத்திட்டோம் சார், பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கொஸ்டின் கேட்டால் உடனே சொல்லிடுறான் சார். இருபது பிளஸ் இருபத்தஞ்சு இருக்க ஈக்குவல் டு எவ்வளோனா நாற்பத்தஞ்சு டக்குன்னு சொல்லிடுறான் சார். அதே அவனுக்கு இருபது ரூபா நான் தரேன், நீ ஒரு கடைக்கு போற, ஒரு ஏழு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குற, அப்படியே வர வழியே இன்னொரு கடைக்கு வர, அங்கே ஒரு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குற, இப்போ உன்கிட்ட எவ்வளோ இருக்குன்னா அவன் திண்டாடுறான் சார், அவன் தடுமாறுறான் சார். ஸோ அந்த வாழ்க்கை பாடத்தை எப்போ சொல்லி தரப்போறோம்? எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நான் போயிட்டேன். அங்கே இருக்கிற டீச்சர்ஸ்க்கான பிரச்சனை என்ன, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தேவைப்படுகிறது, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு என்ன தேவைப்படுகிறது, எங்களுடைய அலுவலர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, எதை குறையாக சொல்லுகிறார்கள் என்பதை ஓரளவுக்கு முழுமையாக உள்வாங்கியிருக்கு. எனக்கு தெரியுது, இல்லைன்னு சொல்லவில்லை. ஒவ்வொரு மாவட்டம் ஒரு மாதிரி பிஹேவ் ஆகுது. ஆனால் நம்முடைய டீச்சர்ஸோட அந்த அர்ப்பணிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அறம் சார்ந்து நம்ம பெருமையா சொல்றோம் பார்த்தீங்களா.
இதே திருச்செந்தூருக்கு போகும்போது அங்கே இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு திடீர்னு நான் போனேன் ஒரு மாலை நேரத்தில். ஸ்கூலை விட்டு பிள்ளைங்க வெளியில வராங்க, உள்ள நுழையிறேன். அப்போ ஒரு மாணவன்கிட்ட கேட்டேன், நீங்க என்னப்பா உங்க டீச்சர் பாடம் நடத்துனாங்க? கணக்கு பாடம் நடத்துனாங்க. கணக்கு பாடம் நடத்துனாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க? பத்து ரூபா நீ எடுத்துட்டு நீ போற ஒரு கடைக்கு, நீ அங்கே போய் ஒரு பொருளை நீ அஞ்சு ரூபாய்க்கு வாங்குற, அந்த கடைக்காரனுக்கு மீதம் ஏழு ரூபாய் தர்றா, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாங்க. நான் அதை வாங்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த டீச்சர் சொன்னாங்க, இரண்டு ரூபாய் கூட கொடுத்துட்டார், அதை மீண்டும் அதை கொடுத்துட்டு அஞ்சு ரூபாய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க டீச்சர் அப்படின்னு. அப்ப பாருங்க, உனக்கு கணக்கு டீச்சர் வெறும் கணக்கு பாடம் மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கான அறத்தையும் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி தருகிறார்கள். அதுதான் நம்முடைய மாநிலத்தை சார்ந்த டீச்சர்ஸ் இருக்கின்ற மிகப்பெரிய பெருமை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ரிசோர்ஸ் வச்சிருக்கோம் நம்ம, அவ்வளோ பெருமை வாய்ந்த ரிசோர்ஸ் நம்ம வச்சிருக்கோம் நம்ம. அதை நம்ம எப்படி அப்ளை பண்ண போறோம்? மிடில் ஆர்டருக்கே வருவோம் நம்ம. அந்த மிடில் ஆர்டர் லெவல்ல நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி நம்ம வந்து பாடம் நடத்த போகிறோம்? அடுத்தது ஹையர் ஆர்டருக்கு நீங்க போங்க. ஸோ இப்படி அந்த குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் சொல்லித்தரக்கூடியவர்களாக புரிதல் தன்மையோட எல்ஓ சுற்றி சுற்றி எப்படி நம்ம பாடம் நடத்த வேண்டும் இப்படி சொல்லுங்க. ஏன்னா நீங்க எலிமெண்ட்ரி லெவலில் என்ன ஃபவுண்டேஷன் போடுறீர்களோ அந்த ஃபவுண்டேஷன் தான் நாளைக்கு அந்த குழந்தைங்க நைன் டென் லெவன் டுவெல் நல்ல மாடல் ஸ்கூலில் போயிட்டு மாடல் ஸ்கூல்லேருந்து ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போகக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு அவர்கள் வருவார்கள். குழந்தைகள் என்று வரும்போது ஒரு ஒரு எழுத்தாக தான் சொல்லித்தரோம். எழுத்துக்கள்லாம் சேர்ந்து ஒரு சொற்களாக பின்னர் அதை நாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோம். எப்படிப்பட்ட விகுதியில் ஒரு வாக்கியம் இருக்க வேண்டும் என்பதை அதை புகுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கியமாக, அர்த்தமுள்ள வாக்கியமாக நாம் மாற்றி காட்டுகின்றோம். இப்படிதான் இது ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கு மட்டும் இல்லை, கணக்காக இருந்தாலும் இப்படிதான், அறிவியலாக இருந்தாலும் இப்படிதான், சோசியல் சயின்ஸாக இருந்தாலும் இப்படிதான். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைங்களை நீங்கள் செதுக்கி செதுக்கி கொண்டு வர வேண்டும். ஸோ ஆக்ஷன் பிளான் அப்படிங்கிற ஒரு டயட் பிரின்சிபல் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறாருன்னா நீங்கள் அதை உங்களை மாற்றிக்கோங்க. சார், என் யூனியனுக்கு இதுலேருந்து இதை மட்டும் இப்படி இப்படி கொஞ்சம் மாற்றிக்கிட்டா என்னால் இன்னும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது, தயவு செஞ்சு பண்ணுங்க. நீங்கள் பண்ணி அது சக்ஸஸ்ஃபுல் ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருச்சுன்னா அதை மற்றவங்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மணற்கேணி ஆப் அப்படிங்கிறது வெறுமனே டிபார்ட்மெண்ட் மட்டும் நாங்கள் மட்டுமே அதில் வந்துட்டு அந்த கண்டென்ட் உள்ள நாங்கள் திணிக்கல. நாங்கள் சில டீச்சர்ஸ் ரொம்ப அருமையாக ஒரு காம்ப்ளெக்ஸ் சப்ஜெக்ட்ஸை ரொம்ப எளிமையாக சொல்லி தரும்போது அந்த வீடியோ வாங்கி கூட அதை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். ஸோ இப்படி நம்முடைய டீச்சர்ஸ் பல பேர் அர்ப்பணிப்புணர்வோடு செய்யும் பொழுது கொஞ்சம் அதிகப்படியாக கவனத்தை நீங்கள் செலுத்துங்க. இன்னைக்கு தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டம் நல்ல வளர்ந்த பகுதியில் இன்னைக்கு வந்துட்டு இருக்குது. அது கல்வி அறிவாக இருந்தாலும் சரி, இண்டஸ்ட்ரியல் லெவலாக இருந்தாலும் சரி. இப்போ ரீசெண்டாக கூட நம்ம அன்பு tamilnadu முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டு ஒரு கம்பெனி திறந்து வச்சிருக்காங்க. ஸோ கம்பெனிஸ்லாம் நம்மளை தேடி tamilnadu ட்டை தேடி வருகிறது என்று சொன்னால் நமக்கான ஹியூமன் ரிசோர்ஸ் அந்த அளவுக்கு இருக்கிறது. அறிவு சார்ந்த சக்தி சார்ந்த ஒரு இளைய சமுதாயம் வைத்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதை உருவாக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் இங்கே வருகை தந்திருக்கேன் தலைமை ஆசிரியர் நீங்க தான். அந்த மூணு அஞ்சு எட்டை மட்டும் நீங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க தப்பிச்சுக்கும்.
இல்லை மக படிச்சுட்டு அந்த குழந்தைங்க போயிட்டாங்க அப்படின்னா கல்லூரியில் ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்தாங்கன்னா கான்செப்ட் புரியாம திருப்பி நம்முடைய எட்டாவது வகுப்பு புத்தகத்தை வாங்கி அதை புரட்டி பார்க்குற அளவுக்கு ஆயிடுவாங்க அந்த குழந்தைங்க. ஸோ அதற்கு இடம் கொடுக்காமல் பிள்ளைங்களை வந்து புரிதல் தன்மையோடு எப்படி நாம் உருவாக்கலாம். எல்லாத்துக்கும் சேலஞ்சஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்றேன் நான். ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு விதத்தில் பிஹேவ் பண்ணும். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனியனும் ஒவ்வொரு விதத்தில் பிஹேவ் பண்ணும். ஒவ்வொரு யூனியனில் இருக்கின்ற ஒவ்வொரு ஸ்கூலும் ஒவ்வொரு மாதிரி செயல்படும். ஒவ்வொரு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவ செல்வனும் ஒவ்வொரு மாதிரி செயல்படும். ஒவ்வொரு மாணவன் கீழ் இருக்கக்கூடிய அஞ்சு சப்ஜெக்ட்ல அஞ்சு சப்ஜெக்ட்ல ஒவ்வொரு மாதிரி அந்த மாணவன் செயல்படுவான். கணக்கு பாடம் நல்லா வரும், ஆங்கிலம் சரியா வராது, சயின்ஸ் நல்லா வரும், தமிழ் சரியா வராது. ஆனா இந்த எல்லா சேலஞ்சஸையும் உள்வாங்கக்கூடியவங்க டீச்சர்ஸ். உங்களோட உங்களோட ஆர்ட்டே அதான். எந்த பையனுக்கு எதுல ஸ்ட்ராங்கா இருக்கா, எதுல வீக்கான அதை கண்டறிஞ்சு உடனடியாக அவனை திருத்த வேண்டிய மிகப்பெரிய பணி உங்களுடைய பணி தான். அதை நீங்கள் ஒவ்வொருவரும் செய்திட வேண்டும். அதை நீங்க படிப்படியா செஞ்சீங்கனாலே போதும். இந்த SLAS report very first time இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம இனி ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற ஸ்லாஸ் ரிப்போர்ட் கண்டிப்பாக வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்த முறை இதே ஸ்லாஸ் ரிவ்யூக்கு நான் இங்கே வரும் பொழுது உங்களை நான் பாராட்டுவதற்காக மட்டுமே வந்ததாக அது அமைந்திட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முழுமையாக உங்களுடைய பணிகளை நீங்கள் வந்து ஈடுபாட்டோடு நீங்கள் செய்திட வேண்டும். இதில் குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு எதனால ஸ்லாஸ்ல நம்ம குறைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகம் சார்ந்து துறை சார்ந்து சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் என்ன தெரியுமா? அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை யாரும் பின்பற்றுறது இல்லை அப்படின்னு ஒரு காரணம். மேபி ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல அது இருந்திருக்கலாம். பட் அந்த மாதிரி நம்மளுடைய டீச்சர்ஸ் நாம தான் மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துட வேண்டும். அதனால தான் சில பல நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எட்டு மணிக்கெலாம் நாங்கள் வந்துடும், எட்டரை மணிக்கெலாம் வந்துடும், குழந்தைங்களுக்கு மொழி பாடங்களை அப்போ நாங்கள் சொல்லி தரோம், ஒரு ட்ரைனிங் மாதிரி நாங்கள் கொடுக்குறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுங்க. ஒரு காலத்தில் பாடம் நடத்துகிற மாதிரி இன்னைக்கு பாடம் நடத்திட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு இன்னைக்கு. ஸோ இன்னோவேட்டிவாக எப்படி திங்க் பண்ணலாம் அப்படிங்கும்போது ஏதோ டயட்லேருந்து நமக்கு டைம் டேபிள் கொடுப்பாங்க, அப்போ மட்டும் நம்ம ட்ரைனிங் போனான்ட்டு இல்லாமல் நீங்கள் இன்னோவேட்டிவாக ஏதாச்சும் பண்ணுங்க. அதை டயட்டு சொல்லுங்க, நான் இது பண்ணேன், இது எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்ட்டு சொல்லுங்கள். Because innovation is the one which distinguishes between a leader and a follower. Be a leader. புதுசாக நான் பண்ணேன் சார், ஒர்க் அவுட் ஆயிடுச்சு சார், tamilnadu முழுவதும் பயன்படுத்துங்க சார்னு சொல்லுங்க. DIET principal train training table time table கொடுத்தா மட்டும் இல்லாமல் நேரடியாக போய் அதை உட்காந்து பேசுங்க. சார் இப்படி ஒரு பாடம் வந்திருக்கு, இப்படி ஒரு எல்ஓ வந்திருக்கு, இன்னும் எப்படி சார் நம்ம வந்து மெருகேற்றலாம் அப்படிங்கிறத பாருங்க. இப்போ கேட்கப்பட்டிருக்கின்ற ஸ்லாஸ்ல கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்விகளை மையமாக வைத்து நீங்க ஒரு மார்க் ஸ்லாஸ் நடத்துங்க. நீங்க இப்போ கலெக்டர் சார் சொன்ன மாதிரி இப்போ நாளையிலேருந்து எங்கெங்கெல்லாம் டு பி இம்ப்ரூவ்டு பிளாக்ஸ் இருக்கின்றதோ, எந்த பள்ளிக்கூடம் லெவலில் எங்கெல்லாம் நம்ம வந்து இன்னும் நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டும் நம்ம நினைக்கின்றோமோ அவங்க சார்ந்து சில திட்டங்கள்லாம் சொல்ல போறோம். அது திட்டங்கள் யார் அவர் சொல்ல போறது இல்லை, நீங்க என்ன எடுக்க போறீங்கிறத நீங்க அவர்கிட்ட சொல்ல போறீங்க. நீங்க அது சார்ந்து அவருக்கு ஒரு கருத்துக்கள் இருக்கின்றது, அல்ல அது சார்ந்து சில இன்புட்ஸ் இருக்குதுன்னா அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள்.
ஆக இதெல்லாம் நாம் தொடர்ந்து நாம் செய்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு tamilnadu முதலமைச்சர் சொல்றாங்க பார்த்தீங்களா, கல்வியும் மருத்துவமுடைய இரு கண்கள், என்னுடைய இரு கண்கள் என்று சொல்றாங்க பார்த்தீங்க. அது வெறும் சொல்லால மட்டும் இல்ல, செயலாலும் அதை செய்து கொண்டிருக்கிறார் tamilnaduடைய முதலமைச்சர். அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயன்படுத்தி கொண்டு நாம் நம்ம ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும். எவ்வளவு சேலஞ்சஸ் இருந்தாலும் அதெல்லாம் நம்ம ஒதுக்கி வைத்து விட்டு நம்முடைய துறை சார்ந்து நாம் என்ன செய்தோம், எனக்கான டார்கெட் இதுதான், என்கிட்ட என்னோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்துருச்சு, இது என்னோட ஸ்கூலோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட், இன்னைக்கு என் கையில இருக்கிற இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் நாளைக்கு நான் முன்னேறியது பிறகு என் ஸ்கூலுக்கு வெளியே நான் மிகப்பெரிய ஒரு போர்டாக நான் வைப்பேன் என் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை அப்படிங்கிற அளவிற்கு நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆக அந்த அளவுக்கு நீங்கள் சிந்தித்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய அரசு பள்ளியாக இருந்தாலும் அரசு உதவி பெறுகின்ற பள்ளியாக இருந்தாலும் சரி, இன்னும் உயர்ந்த இடத்திற்கு நாம் கண்டிப்பாக செல்ல முடியும். பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் எழுபத்தைந்து பிள்ளைங்களை நம்ம வந்து சேர்த்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல. இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த வருஷத்துல இப்போ மட்டும் தொள்ளாயிரத்தி ஒரு பிள்ளைங்களை நம்ம சேர்த்துருக்குறோம். ஒட்டுமொத்தமாக இந்த நாலு வருஷத்துல ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தெட்டு பிள்ளைங்களை நம்ம சேர்த்துருக்கோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு குழந்தைங்களும் I I T, I I M, N I T, NIFT, NIFTEM, law university, India முழுவதும் இருக்கின்ற பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ், உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிலாம் நம்ம பிள்ளைங்க அரசு பிள்ளைங்க பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு காரணமும் நீங்க தான். ஸோ இதை மையமாக வைத்துக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஊக்கப்படுத்துங்கள். மீண்டும் சொல்லுங்க, இது வந்து உங்களை குறை சொல்வதற்கான ஒரு ஆய்வுக் கூட்டம் கிடையாது. உங்களை தேடி நான் இங்கே வருகை தந்திருக்கேன் என்று சொன்னால் எங்களை பார்த்து நீங்க ஊக்கம் பெறீங்களோ இல்லையோ, நீங்க பேசுகிற பேச்சை பார்த்து நாங்கள் ஊக்கம் பெறுகிறோம், இது சார்ந்து இன்னும் ஓட வேண்டும் என்கின்ற அந்த உத்வேகம் தான் எங்களை போன்றவர்களுக்கு பிறந்து கொண்டிருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் நாளையிலிருந்து நம்முடைய கலெக்டர் சார் சொன்ன மாதிரி என்னென்னலாம் பண்ண போறீங்க எங்களை எடுத்து சொல்லுங்க. அசஸ் பண்ணுவோம் நம்ம, ஒன்றும் தப்பு கிடையாது, எல்லாம் மனுஷன்தான். அசஸ் பண்ணுவோம். இது சார்ந்து ஏதாச்சும் ஒரு இன்புட் கலெக்டர் சார்ட்டேருந்து வருது, இது சார்ந்த ஒரு இன்புட் நம்முடைய உயர் அதிகாரிட்டேருந்து வருதுன்னா அதை அப்ளை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு டீம் ஒர்க்காக இருக்க வேண்டும். இது தனிப்பட்ட ஒருத்தருக்கான கிரெடிட்டாக, மோர் we than ஐ என்று சொல்லுகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு டீம் ஒர்க்காக இது எல்லாம் சேர்ந்ததுதான்ப்பா எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறைங்கிற குடும்பம் அப்படிங்கிறத நான் பெருமையாக எடுத்து சொல்லுகின்ற அளவுக்கு அது அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் பல பகுதியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் இந்த ரிவ்யூ மீட்டிங்கை முடிச்சுட்டு நீங்கள் போகும் பொழுது அடுத்த இலக்கு என்ன என்று சொன்னால், அடுத்த முறை என்னுடைய பள்ளிக்கூடம் இந்த இடத்துல இருந்துச்சு, நாங்கள் இந்த இடத்துக்கு நான் கொண்டு வந்துட்டேன் சொல்வதாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் நினச்சிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே ஒரு ஆக்ஷன் பண்ண வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த விதத்தில் உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாகத்தான் நாங்கள் இருப்போமே தவிர கை நீட்டி குறை சொல்வதற்கு இல்லை என்பதை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்பதற்கு.